என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய காலை வேளை, ஒரு புதிய நாள். இரவெல்லாம் காத்தார் அல்லவா? ஆகவே அவருக்கு நன்றி சொல்ல வேண்டியது எவ்வளவு அவசியமா இருக்கிறது. இந்த நாட்களிலே Bible Calls ஊழியத்தின் மூலமாக ஒரு 100 நாட்கள் விசேஷித்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நூற்றுக்கணக்கான ஜனங்களை இந்த ஜெபத்திலே இணைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலையிலே google மீட்டிலே 5 மணிலிருந்து 6 மணி வரைக்கும், இரவிலே 9 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து ஒரு பெரிய எழுப்புதலுக்காக, ஒரு பெரிய பிரேக் த்ரூக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் அந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த லிங்க் வேண்டுமென்றால் திரையில் காண்கிற இந்த எண் 9244448080 9244448080 இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த லிங்கை வாங்கி நீங்களும் அந்த ஜெபத்திலே இணையலாம். உங்கள் குடும்பத்தின் விடுதலைக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் தேசத்தின் எழுப்புதலுக்காகவும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறோம். எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். இந்த நாட்கள் தேவன் நம்மை ஜெபத்திலே நடத்துகிற நாட்கள், ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற நாட்கள். பல வேளைகளில் உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படாதது போல உங்களுக்கு தோன்றலாம். நான் இவ்வளவு ஜெபிக்கிறேனே, என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே, நான் இவ்வளவு காத்திருக்கிறேனே, எனக்கு எதுவும் நடக்கவில்லையே என்று நீங்கள் யோசிக்கலாம். ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். 126ஆம் சங்கீதம் 5வது வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்கிறது, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்களாம். இங்கே அந்த கண்ணீரோடே விதைத்தல் என்ற வார்த்தை கண்ணீரோடு ஜெபிக்கிறதற்கு அடையாளமாயிருக்கிறது. விதையை விதைக்கிற மனிதர்கள் என்ன செய்வார்கள்? முதலாவது நிலத்தில் இருக்கிற களைகளை எல்லாம் பிடுங்குவார்கள், நிலத்தை பண்படுத்துவார்கள், நிலத்திலே எருவிடுவார்கள், தண்ணீர் பாய்ச்சுவார்கள், பக்குவப்படுத்துவார்கள். பண்படுத்தின பிறகு அந்த நிலத்திலே உரமிட்டு அதன் பிறகு விதையை விதைப்பார்கள். இதுதானே வழக்கம். நெல்லை விதைக்கிறார்கள், கோதுமை விதைக்கிறார்கள், எத்தனையோ தானியங்களை விதைக்கிறார்கள். எல்லாருக்கும் இதுதான் ப்ரொசீஜர். சரி, விதையை விதைத்து முந்தின நாள் விதைத்து விட்டு அடுத்த நாள் அந்த விதை கனி கொடுக்குமா அல்லது பலனை கொடுக்குமா? நிச்சயமாக இல்லை. It takes time. அதற்கு சில நாட்கள் எடுக்கும். விதை மண்ணிலிருந்து முளைக்க வேண்டும். சிறு இலைகளை துளிர்களாக அது விடும். அதன் பிறகு வளரும். தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், உரமிட வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதன் பிறகு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், பாதுகாக்க வேண்டும். வளர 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 சில நாட்களுக்கு பிறகு அதிலிருந்து சிறு பூ அல்லது சிறு மொட்டு வரும் பொழுது விதைத்தவனுக்கு மகிழ்ச்சி, என் விதை கட்டாயம் பலன் கொடுக்கும் என்று. அது கதிர்பிடித்து அது தானியத்தை கோர்த்து கொண்டு நிற்கும் பொழுது இன்னும் மகிழ்ச்சி. அவன் உடனே அறுத்து விடுவதில்லை. அது நன்றாக முற்றி முதிர்ந்து ஏற்ற பருவம் வருகிற வரைக்கும் அந்த விதையை விதைத்தவன் பொறுமையாயிருக்கிறான். ஏற்ற காலம் வரும் பொழுது அதை அறுத்தால் தான் அது அவனுக்கு பயனை கொடுக்கும். ஜெபம் கூட அப்படித்தான்.
ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, நேற்று இரவு விதைத்து விட்டு இன்றைக்கு பலனை எதிர்பார்க்கிறாயே, எப்படி நடக்கும்? 3 நாட்களில் அற்புதம் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். சில வேளைகளில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். சில வேளைகளில் இந்த விதைத்து தண்ணீர் பாய்ச்சி நீர் ஊற்றி அதற்காய் காத்திருக்கிறானே விதைக்கிறவன், அவனைப் போல நீங்களும் நானும் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிற காலத்தில் கண்ணீரோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீர் செய்வீர், நான் நம்புகிறேன், அது நடக்கும், நான் நம்புகிறேன், என் ஜெபத்திற்கு பதில் வரும், நான் நம்புகிறேன் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்லலாம், சாதாரணமான காரியமாயிருந்தால் இப்படி ஜெபிக்கலாம். என் வீட்டில் பிரச்சனை தலைக்கு மேலாக நிற்கிறது, என்ன செய்வதென்றே தெரியவில்லை, நான் குழம்பி போயிருக்கிறேன், தவித்து போயிருக்கிறேன், வறண்டு போயிருக்கிறேன், வெறுத்து போயிருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். எந்த சூழ்நிலையிலும் இதுதான் கர்த்தருடைய திட்டம். ஒரு நிலத்தில் விதையை விதைத்த அந்த பயிரிடுகிறவன் பகலின் வெயில், குளிர், மழை எல்லாவற்றின் நடுவிலும் அந்த விதையை பாதுகாக்கிறார், இந்த பயிரை பாதுகாக்கிறார். ஒரு நாள் வரும் பொழுது அவனுக்கு தெரியும், நான் அறுவடை செய்ய போகிறேன், நான் கொஞ்சமாய் விதைத்தேன், இவ்வளவாய் பலன் எனக்கு கிடைத்ததென்று கம்பீரத்தோடே அறுப்பானே. அதே போல உங்களுக்கும் கம்பீரத்தோடு அறுக்கிற ஒரு நாள் காத்து கொண்டிருக்கிறது. தைரியத்தை இழந்து விடாதீர்கள், மனதில் சோர்ந்து விடாதிருங்கள். தைரியம் கொண்டு அந்த அறுவடையின் நாளுக்காக காத்திருங்கள். கண்ணீரோடை விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று நீர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறீர். உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காய் நன்றி. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்று ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் அவர்கள் காத்திருக்கிறதை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. இன்றைக்கு ஆண்டவரே, அவருடைய நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு அற்புதங்களின் தேவன் அவர்களுக்கு அற்புதத்தை செய்து எல்லா ஜெபங்களுக்கும் பலனை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கண்ணீரோடை விதைத்த இவர்கள் கம்பீரத்தோடு அறுக்க ஆண்டவர் அனுக்கிரக செய்யுங்கப்பா. உடைய கிருபையின் கரத்திலே கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கண்ணீரோடை விதைக்கிற நீங்கள் நிச்சயமாகவே கம்பீரத்தோடு அறுப்பீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.